அனைத்து நல்லூல்களுக்கும் வணக்கம் நான் உங்கள் ரவிக்குமார் தினம் இரண்டு தகவலாக பார்த்துட்டு இருக்கோம் காலை தகவல் மிடில் ஈஸ்ட்டை பற்றி நம்ம பார்த்துருந்தோம் அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் என்னன்றதை கொஞ்சம் டீட்டெயிலாக பேசிருந்தோம் இப்போ நம்ம பாகிஸ்தானை பற்றி பேசிடலாம் என்ன காரணம் அப்படின்னா பலுச்சிஸ்தானில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடங்கள் அந்த பள்ளிக்கூடத்து வேன் மீது ஒரு திடீர் தாக்குதல் மூணு குழந்தைங்க இறந்து போயிட்டாங்க முப்பத்தெட்டு பேர் கடுப்பாடு அடைஞ்சிருக்காங்க அதனால் இன்றைக்கி பாகிஸ்தான் என்ன சொல்லியிருக்காங்கன்னா தீவிரவாத இயக்கங்களுக்கு இந்தியா பெரிய அளவுக்கு நிதி உதவி அளித்து இந்த ஒரு தீவிரவாத தாக்குதலை இந்தியா முன்னெடுத்திருக்கிறது ரொம்ப பாயிண்ட் நோர்த் யுவர் பாயிண்ட் நோர்த் யுவர் இவரானர் இந்தியா முன்னெடுத்திருக்கிறது அப்படின்னு சொன்னாங்க இந்தியா அதுக்கு வந்து தனது கடும் கண்டனம் சாதாரண கண்டனம் கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க ஏன் இவ்வளோ ஆவேசமான கண்டனம் சொல்கிறேன் அப்படின்னா சமீப காலமாக இந்த ஆசிப் முனிர் அவர்கள் இருக்கிறாரில்ல அவருக்கு வந்து இந்த ஒரு பதவி ஒன்று கொடுத்தாங்கல்ல பிரத்யோக பதவி அது என்ன பதவின்னு நம்ம உள்ளே போய் பேசலாம் நம்ம அதுக்கப்புறம் ஒரு மூக்கு கொஞ்சம் குழப்பாக தான் நிறைய இது மாதிரி திங்க் பண்ணுவார் இன்றைக்கி வச்சு செஞ்சுருக்காங்க ஒரு சில விஷயங்களில் இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம பேச வேண்டியது இருக்கிறது சிந்து மாகாணத்தில் பெரிய அளவுக்கான போராட்டம் ரொம்ப அதிகமாகிடுச்சு நேற்று ஒரு வரியில் சொல்லியிருந்தேன் இன்று பல வரியாக மாறிடுச்சு சிந்து மாகாணத்துக்குள்ளே பொருளாதார நெருக்கடிகள் தொடர்ந்து அதிகமாகிட்டே இருக்குது ஸோ என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம் நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம் வீடியோக்குள்ள போகும்போது நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க மறக்காம பெல் பட்டன் க்ளிக் ஆல் ஆப்ஷன்ஸ் பண்ணுற வீடியோ போகலாம் நீங்கள் பாகிஸ்தானில் பலுஜிஸ்தான் பலுஜிஸ்தானுக்குள்ளாக ஒரு பள்ளிக்கூடம் ஒன்றுங்க அந்த பள்ளிக்கூடத்துக்கு போகக்கூடிய குழந்தைகள் ஒரு பெரிய தாக்குதல் வெடிப்பு நிகழ்வு நடந்திருக்கு வீடியோ பதிவு கூட ரொம்ப வந்திருக்கு அந்த வீடியோ பதிவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த வேன் ஃபுல்லாக வெடித்து சிதறியிருக்கு சிதறினதில் மூணு குழந்தைங்க இருந்து போனதாக சொல்கிறாங்க முப்பத்தெட்டு பேர் காயமடைந்திருந்தால் சொல்கிறாங்க யார் பாகிஸ்தானுடைய இராணுவம் சரி பலிஜிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி இது கிளைம் பண்ணாங்களான்னா கிளைம் பண்ணலை நாங்கள் இது பண்ணலை நாங்கள் பண்ணியிருந்தால் சொல்லுவோம் நாங்கள் இராணுவத்தின் மீது தான் தாக்கல் நடத்த போகிறோம் பள்ளிக்கூடத்தின் குழந்தைகள் மீதுலாம் நாங்கள் தாக்கல் நடத்துறதுக்கு வாய்ப்புகள் இல்லைன்றாங்க சரி இராணுவம் என்ன சொல்கிறாங்க பாகிஸ்தானுடைய இராணுவம் என்ன சொல்கிறாங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுலேயே பலிஜிஸ்தானை வந்து தடை செய்யப்பட்ட தீவிரவாத இயக்கமாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அதனால் அவங்க இந்த மாதிரியான எடாகுடமான வேலைகளில் செய்கிறாங்க அவங்களுக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் இந்தியா வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க ஸோ இந்த ஒரு தீவிரவாத செயலுக்கு இந்தியா சப்போர்ட் போது எனது கடும் காரணத்தை தெரிவித்துக்கொள்கிறேன் மாதிரி பாகிஸ்தான் தரப்பில் இன்றைக்கி ஒரு நீண்ட நெடிய ஒரு விளக்கத்தை கொடுத்தாங்க நான் ஐநாவில் போய் முறையிட போகிறோம் காரணம் என்னவென்றால் பள்ளிக்கூடம் செல்லுகின்ற குழந்தைகள் மீது இந்த தாக்குதல் நிகழ்த்தப்பட்டிருக்கிறார்கள் என்றால் அவர்களை எப்படி ஏற்பட்ட ஆளுகளாக இருப்பார்கள் அவர்களுக்கு ஆதரவு இவர்கள் அப்படின்ற மாதிரி இந்தியா மீது ஒரு கடுமையான குற்றச்சாட்டு இந்தியா கடும் தானுன்னு தெரிவிச்சிட்டாங்க சரி வீடியோ பதிவு எல்லாமே பார்த்துட்டிங்க நான் உங்களுக்கு ஒரே ஒரு குழு கொடுத்துட்றேன் இந்த பலிஜிஸ்தான் மாகாணத்துக்கு ஒட்டுமொத்தமாக அந்த மாகாணத்தினுடைய மேயர்னு சொல்லுவாங்க அவர் லீவு பாருங்கள் பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலருந்து முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் லீவ் விட்டுட்டாங்க அதாவது சம்மர் லீவ் விட்டுட்டாங்க ஒட்டு மொத்தமாக அது எல்லாத்துக்குமே டைரக்ட் பண்ணியிருக்காங்க யாருமே ஸ்பெஷல் கிளாஸ்லேருந்து மற்ற எதுவுமே வைக்கக்கூடாது அது வச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த அங்கீகாரம் ரத்துன்ற மாதிரிலாம் சொல்லிட்டாங்க இங்கே நம்ம தமிழ்நாட்டில் நடக்கிற மாதிரி தானே வழக்கமாக லீவ் விட்டால் தனியார் பள்ளிகளும் லீவ் விட்றணும் இல்லையா அந்த மாதிரி பதினேழாம் தேதி இன்றைக்கி என்ன சார் டேட்டு இருபத்தி ஒன்றாந்தேதி சரி இன்னொரு கேள்வி நம்ம இந்த நேரத்தில் வந்துடலாம் இறந்து போன குழந்தைகளோட புகைப்படமோ இறந்து போன கு குழந்த குழந்தைகளோட பெயரையோ இவங்க என்ன வரைக்கும் இராணுவம் அனௌன்ஸ் பண்ணாங்களா அனௌன்ஸ் பண்ணலை ஆனால் வீடியோ பதிவு பார்த்தா பயங்கரமாக மேட்ச் பண்ணியிருக்காங்க சரி அந்த இறந்து போன குழந்தைகள் வந்து அவங்க அவங்க சொல்கிற ரேஞ்ச் படி பார்த்தோம்னா ஆறு வயசு ஏழு வயசு எட்டு வயசுன்னு சொல்கிறாங்க அப்போ ஸ்பெஷல் கிளாஸ் அப்படின்னா கூட அட்லீஸ்ட் ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ அந்த மாதிரி ஹையர் எஜுகேஷன் இருக்கிற பிள்ளைங்களுக்கு வைப்பாங்க ரைட்டு ஐயா ஆறாவது ஏழாவது பிள்ளைங்களுக்குலாம் இல்லை சரி ஆறு வயசு ஏழு இருக்கிற குழந்தைங்களுக்கெல்லாம் எதுக்கு ஐயா பதினேழாம் தேதி லீவ் விட்டது இருபத்தி ஒன்றாம் தேதி கொண்டு போய்ட்டு ஸ்கூலில் சேர்த்த போகிறாங்க அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி அந்த லீவு சமயத்தில் எதுக்காக போகிறாங்க இந்த ஒரு கேள்விக்கு விடை மூட்டை கொடுத்துட்டாங்கன்னா அவங்க கெல்லாடிங்க யார் பாகிஸ்தான்லாம் சொல்கிறேன் நான் என்ன இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் இதே மாதிரி பெஷாவாரில் ஒரு திட்டம் தீட்டினாங்க பாகிஸ்தான் ராணுவம் அங்கே பெஷாவாரில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளி கொடுங்க பள்ளிக்கூடத்துக்கு உள்ளே நுழைஞ்சு ஃபுல்லாக இவங்களே ஒரு மேம்போக்காக கன்ஷூட்லாம் நடத்திட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க ஐநாவோடய ஒரு அறிக்கை மாதிரி கொடுத்தாங்க இந்த மாதிரி தீவிரவாத செயல் வந்து பெரிய அளவுக்கு நிகழ்ந்துருக்குன்னு சொல்லிட்டு அப்போ அவங்க அந்த தகரிக்கை தாலிபன்கள் மீது வந்து குரிய வச்சாங்க தடைகள் விதிக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் அதை விசாரணை மேற்கொண்டதில் அப்படி ஒரு நிகழ்வே நடக்கல பாகிஸ்தானா அப்படி ஒரு சம்பவத்தை செஞ்சுட்டு கடைசியில் ரொம்ப பப்பிசியமாக போயிடுச்சு பாகிஸ்தானுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலில் நான் நான் அதுக்கப்புறம் இப்ப நீங்க அதையும் இதையும் கூட்டி கழிச்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கணக்கு ரொம்ப கிளியரா இருக்கும் இந்தியா கண்டனம் தெரிவிக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும் இது எந்த பத்திரிகைக்கு சொன்னாங்கன்னு எனக்கு தெரியல ஆனா நம்ம கெஸ் பண்ணிடலாம் இது யார் முட யார் முடிச்சிருப்பாங்க ஏன்னா ரீசன்ட்டா ஆசிப் முனீர் அவர்களுக்கு வந்து ஃபீல்டு மார்ஷல் பதவி கொடுத்துருக்காங்க இந்த ஃபீல்டு மார்ஷல் பதவிக்கு வந்து மூக்கு கொஞ்சம் குழப்பா இருந்ததுன்னா ஏதாவது பா பல விதமாக திங்க் பண்ண தோணும் கடைசியில் மண்டையில் இருக்கிற ஒரு கொண்டையை மறந்துட்டீங்களேன்ற இவங்களுக்கு இல்லை அந்த மாகாணத்தில் பள்ளிக்கூடம் இருக்கா இல்லையான்னு தெரியாத கூட நீங்கள் என்ன சதி திட்டம் திட்டுறீங்க என்ன பெருசாக மாஸ்டர் பிளான் பண்ணுறீங்க சொல்லுங்க இந்த சம்மர் வெக்கேஷன் லீவ் விட்டதுக்கப்புறம் நீங்களா வெடிகுண்டு வைப்பீங்களா நீங்களே எல்லாத்தையும் அந்த ஏரியா பக்கம் நெருங்க விட மாட்டீங்களா அது இன்னொரு வீடியோ பதிவு கூட இருந்தது அந்த வெடிச்ச அடுத்த செகண்டே பார்த்தோம்னா ராணுவம் அப்படியே சுற்றி நின்றுருக்கு யாரையும் மக்கள் உள்ளே அலோவ் பண்ணல ஃபோட்டோ கூட எடுக்க கூடாதுன்றாங்க அப்புறம் இவங்களாக ஒரு வீடியோ பற்றி எடுத்து விட்டாங்க அதுக்கப்புறம் தான் மக்களை வெளியிடுறாங்க ஐயா எவ்வளோ அலர்ட்டாக இருந்தால் நீங்கள் ஏங்க ஐயா பலிஜிஸ்தானில் அந்த சஃபாரி எக்ஸ்பிரஸ் அது ஏங்க ஐயா நீங்கள் கைவிட்டீங்க ஆ நூற்றுக்கணக்கான ராணுவ வீரர்களை கொண்டு போயிட்டு பிணைய கைதியில் வச்சுருந்தாங்களே கடைசியில் ஒருத்தர் கூட உங்களால் காப்பாற்ற முடியாமல் அம்போன்னு போனீங்களே அது ஏன் அப்படின்ற கேள்விக்கு மட்டும் பதில் புரியல ஒரு ஒரு விஷயத்தை மேக் பண்ணுங்கள் பட் கரெக்டாக ஒரு சாதாரண ஆள் நான் நானே கண்டுபிடிக்கிற அளவுக்கு நீங்கள் ஒரு தில்லுமூல் வேலை செய்கிறீங்க அப்படின்னா நம்மளோட பெரிய அளவுக்கு ராவெல்லாம் இருக்குது அவங்களோட கம்பேர் பண்ணும் போல் ஏதோ நம்ம மூலையில் உட்காந்து பேசிகிட்ருக்குறோம் அப்படின்னும் போது என்ன நீங்கள் பெருசாக திட்டம் திட்டமிட்டுருக்கீங்க அதனால் எனது கடும் கண்டனம் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி விளையாட்டு செய்திகளை அப்படி தள்ளி வச்சுக்கோங்க அங்கே நிஜமான செய்திகள் அங்கே நடந்துட்டு இருக்கு உங்களுக்காக பிரச்சியோ வீடியோ பதிவு பாருங்க இது வந்து சிந்து மாகாணத்துல எங்களுக்கு கொடுத்துடுங்க தனி நாடு கொடுத்துருங்க ஏன்னா எங்களுக்கு இந்த வாட்டர் ட்ரீட்டியோட பிரச்சனையில எங்களுக்கு போதிய அளவுக்கு கிடைக்கல நீர் கிடைக்கலன்ற மாதிரி வந்து ஒரு போராட்டம் பண்றாங்க இதுல நான் இன்னொரு விஷயம் கூட சொல்றேன் இந்த சிந்து மாகாணத்தினுடைய போராட்டம் போய் ஒத்து பார்த்துட்டுருங்க நேத்து இந்த நார்த் வசரிஸ்தான் அப்படின்ற ஒரு பகுதி அப்படின்னா என்னங்க தெகரைக்கிய தாலிபன்கள் தனது கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பகுதியில் கொஞ்சம் தள்ளி ஒரு ட்ரோன் தாக்கல் நடத்தினாங்க அதில் மூன்று குழந்தைங்க இறந்து போயிட்டாங்க ஒரு இராணுவம் நடத்திய தாக்குதல்ல மூன்று குழந்தைங்க இறந்து போயிட்டாங்க அப்படின்னாங்கன்னா அது இராணுவத்துக்கு மிகப்பெரிய ஒரு அவப்பெயர் அதுவும் சொந்த நாட்டுக்குள்ளார இப்போ எதிரி நாடுகள் மீது தாக்கல் நடத்தும் போது அதை இலக்குகள் மிஸ் ஆகலாம் செய்யலாம் ரைட்டு பட் சொந்த நாட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளை நீங்கள் தாக்கல் நடத்தி கொள்றீங்க அப்படின்னா பெரிய பிரச்சனை ஒரு மூன்று கிராமங்களில் நேற்றைய இரவு வீடியோ பதிவில் பார்த்தவங்களுக்கு தெளிவாக தெரியும் அதை பற்றி நான் டீட்டெயிலாகவும் சொல்லியிருந்தேன் நான் அந்த குழந்தைகளோட இறப்பை மறைப்பதற்காகவும் அந்த செய்தி வெளியில் செல்லாமல் இருப்பதற்காகவும் இந்த ஒரு நிகழ்வை ஒரு சப்பை கட்டு கட்டிட்டாங்க இதை பாகிஸ்தான் ஊடகம் வழக்கம் போல் அவங்க பொயில் பிறந்த பொயில் புலவர்கள் அவங்க ஏன்னா நம்ம ஊடகங்களுக்கு டஃப் கொடுக்குறவங்க அவங்க இருந்தாலும் இங்கே ஜெயிக்க முடியாதுன்னு வச்சுக்கோங்களா இருந்தாலும் அவ்வளோ கொடுப்பாங்க அவங்க அவங்க இதே பெருசா பேசுகிறாங்க அப்ப இவர்களால் தாக்கல் நடத்தப்பட்டு உண்மையாகவே அந்த குழந்தைகளோட புகைப்படத்தை கொண்டு வந்து நீங்க மேட்ச் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னாலும் நாளைக்கு உங்களுக்கு தான் சிக்கல் அதை நீங்க பார்க்கலாம் இவங்க புகைப்படத்தை வெளியிட்டாங்க அப்படின்னா அவங்களே மாட்டிப்பாங்க அதை நம்ம வெயிட் பண்ணலாம் இப்ப நம்ம சிந்து மாகாணத்துக்கு போயிடலாம் ஏற்கனவே பலுஜிஸ்தான் வந்து தனது கொடியை நிலைநாட்டி இருந்தா கூட பாகிஸ்தான்ன்னு ஒத்துக்கல நீங்க கொடிய நிலைநாட்டிட்டா நாங்க ஒத்துக்க மாட்டோமெல்லாம் சொன்னாங்க இப்போ சிந்து மாகாணம் என்ன கே என்ன அவனோட கோரிக்கை என்ன அப்படின்னா நம்ம இந்த வாட்டர் நிறுத்தணும் பார்த்தீங்களா இந்த தண்ணி நிறுத்துறதுனால பாகிஸ்தான் எப்படி உடஞ்சிடும் அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் கேள்விகள் கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான பிரத்யோக புகைப்படம் தாங்க இது இந்த புகைப்படத்தில் வெறும் நம்பராக இருக்கும் கீழே இருந்து ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு சொல்லிவிட்டு ஒட்டு மொத்தமாக இருபத்தஞ்சி இருக்குது இந்த இருபத்தஞ்சுமே வந்து டேம் ப்ளஸ் வந்து ஸ்டோரேஜ் அந்த தண்ணியை வந்து அணைகள்னு சொல்லுவாங்க தடுப்பு அணைகள் பேரேஜ் மாதிரி சொல்லுவாங்க அந்த நம்பர் ஒன்று ரெண்டு மூணு எல்லாம் நாலு அஞ்சு ஆறு ஏழுன்னு போட்டுக்கோங்க நம்ம கிட்டேருந்து வந்ததுக்கப்புறம் அணைகள் கட்டுறாங்க நீங்கள் நோட் பண்ணுங்கள் இந்த சிந்து மாகாணம் அந்த பக்கம் பலிஜிஸ்தானை விட்டுருங்க சிந்து மாகாணத்தில் எத்தனை அணைகள் இருக்குதுன்னு நீங்கள் பாருங்கள் ஒன்று ரெண்டு இதை தவிர கிடையாது அதே அதுக்கு மேலே பாருங்கள் பஞ்சாபில் பாருங்கள் இந்த மூணில் ஆரம்பித்து மீது இருபத்தஞ்சி வரைக்கும் இருக்க அணைகள்னு ஒட்டுமொத்த தடுப்பு அணைகள்னா டேமு மினி டேம் ஃபுல்லாக எத்தனை இருக்குது இருபத்தஞ்சி பக்கம் இருக்குது இந்த இருபத்தஞ்சி அணைகளும் நிரம்பி வந்து மிஞ்சி போனால் தான் இந்த ரெண்டு அணைகளும் போனால் போகுதுன்னு வருது இப்போ உங்களுக்கு இதை விட நம்ம தெளிவாக சொல்ல முடியாது எவ்வளோ பெரிய வஞ்சனை சொல்லுங்கள் இல்லை இது எவ்வளோ பெரிய ஓரவஞ்சனை இந்த மாதிரி நிகழ்வு நம்ம இந்தியாவுக்குள்ள நம்ம இடத்துல சொல்ல முடியும்னா நம்மளுக்கும் கர்நாடகாவும் இருக்கிற பிரச்சனை நம்மளுக்கு தண்ணியே வர முடியாத அளவுக்கு ஒட்டுமொத்தமாக கர்நாடகா வந்து வளைச்சி வளைச்சி கட்டிட்டாங்கன்னா என்ன ஆகும் நினைச்சி பாருங்க ஏற்கனவே பெரிய தண்ணி திறக்காதது பெரிய பிரச்சனை ஆனால் அங்கே என்ன ஆச்சு அப்படின்னா ஐயா மொத்த இருபத்தி அஞ்சு அணையில இரண்டே இரண்டு அணையை தவறு மொத்த அணைய பஞ்சாப் மாகாணம் கட்டிக்கிட்டு மீது இடத்தையும் இங்கே தண்ணியே கொடுக்கல இப்போ என்ன பிரச்சனை எகைன் கம் டு த பாயிண்ட் விஷயத்துக்கு வந்துடலாமே நம்ம இந்தியா என்ன பண்ணுறோம் தண்ணியை நிறுத்திட்டோம் திடீர் திடீர்னு திறந்து விட்றோம் திடீர் திடீர்னு க்ளோஸ் பண்ணிடுறாங்க அதனால என்ன ஆகுதுன்னா இப்போ அவங்க மேலே இருக்கக்கூடிய அணைகளே ஃபுல் பண்ணி வச்சுக்கிறாங்க கீழே வரல ஐயா எத்தனை நாள் தாங்க ஐயா பொருள் பொறுமையாக இருப்பாங்க இது இப்போ நேற்று பிரச்சனை இல்லை ஏற்கனவே சிந்து மாகாணம் என்ன கேட்குறாங்கன்னா எங்களை மாற்றாந்தா இப்படியாக தான் பார்க்குறாங்க எங்களுக்கு தண்ணி வந்து கொடுக்கறதில்ல ஒரு அரசாங்கம் என்பது நடுநிலையான அரசாங்கம் என்பது என்ன பண்ணணும் முறையாக ஒரு அணைகள் கட்டும்போது கீழே இருக்கக்கூடிய மாகாணம் பாதிக்காத அளவுக்கு நீங்கள் அணைகளுக்கான ஒப்புதல் கொடுக்கணும் அப்பயே நீ என்ன பண்ணணும் இல்லை ஒரு வாட்டர் ஃபுளோ இவ்வளோ தான் இருக்குது நம்ம எல்லாத்தையும் அணை கட்டிட்டோம்னா சிந்து மாகாணம் வந்து பாதிக்கப்படும் நாளைக்கு பெரிய பிரச்சனையாக ஆகிடும் அன்னைக்கு அரசாங்கம் தடுத்துருக்கணும் அன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க இல்லை இல்லை பிரச்சனை எல்லாம் வந்துடுவோம் வந்துருன்னு விட்டுட்டாங்க இன்றைக்கி நம்ம செக் வைக்கிறோம் ஆப்கானிஸ்தான் செக் வைக்கிறாங்க அதனால் இப்போ சிந்து மாகாணத்துக்கு தண்ணி போல மக்கள் எடுத்துட்டாங்க அந்த கத்தியும் கப்பட்டையும் எடுத்துட்டாங்கன்ற மாதிரி தூக்கிட்டாங்க மக்கள் எந்த அளவுக்கு நீ எங்களை எங்களுக்கு வேண்டாம் எந்த அளவுக்கு ஆனதுக்கப்புறம் ஒன்று பண்ணுங்க ஒன்று எங்களை பஞ்சாப் மாகாணத்துக்கு இழைச்சிருங்க ஏன்னா எங்களுக்கு தனி நாடு கொடுத்துருங்க நாங்கள் எப்படி நாங்கள் நீர் வாங்குறதை நாங்கள் பார்த்துக்குறோம் இந்தியாவிலேருந்து இப்படி கிராசை வாங்கி கூட நாங்கள் வாங்கிக்கிறோம் உங்ககிட்ட நான் வாங்கலைன்ற மாதிரி பிரச்சனை விஸ்வரூபம் எடுக்கிறது இந்த விஸ்வரூபம் கொஞ்ச நாள் நம்ம பார்க்கலாம் பெரிய அளவுக்கு இரண்டாவது மாகாணம் உடையவது உறுதி பலுஜிஸ்தானை அடுத்து இரண்டாவது மாகாணம் அங்கே தகரிக்க தாலிபான்கள் தாக்கல் நடத்துவாங்களா அப்படின்னா இன்னைக்கு வந்து பாகிஸ்தான் கூப்பிட்டு வந்து சமாதானப்படுத்தி வச்சிருக்காங்க தம்பிகளா வாங்கன்னு சொல்லிட்டு பாகிஸ்தானுடைய சாரி சீனாவுடைய உடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வாங் ஹீ இருக்கிறார் அப்படியே இழிச்சிட்டு இந்த பக்கம் ஆப்கானிஸ்தான் குட் பாய்ஸ் இருக்காங்கல்ல அவங்களையும் பாகிஸ்தானையும் கூப்பிட்டு கட்டி பிடிச்சி வாங்க இதுக்கப்புறம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஒன்றா இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சி ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் ஒன்றா இருக்கலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க ஆப்கானிஸ்தானை ஓரளவுக்கு சமாதானப்படுத்த ட்ரை பண்ணுறாங்க நீங்கள் பாகிஸ்தானுக்கு எதிராக எடுக்காதீங்க எந்த முடிவுமே செய்யா மாதிரி பெருசாக ட்ரை பண்ணுறாங்க பட் இது ரோல் எந்தளவுக்கு ப்ளே ஆகணும்னு தெரியல ஏதோ ட்ரை பண்ணுறாங்க ஆனால் ஈரானை இவங்க கட்டுக்குள்ளே கொண்டு வர முடியல ஈரான் தொடர்ந்து பாகிஸ்தானோட எல்லை பகுதி ஃபுல்லாக ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மீட்டர் அளவுக்கு உயர்த்திட்டாங்க இந்த இல்லீகல் பிஸ்னஸ் ஃபுல்லாக பாகிஸ்தானுடைய புறப்படும்றதுனால எங்கள் நாட்டுக்குள்ளே எதுவும் கொண்டு வந்துடாதீங்கன்ற மாதிரி வந்து தொடர்ந்து அவங்க தடுக்கிற வேலையை பார்த்துட்டாங்க ஆப்கானிஸ்தானை கை கைக்குள்ளே போகணும்னு நினைக்கிறாங்க சீனா மூலிமா அது வெற்றி அடையுதான் நம்ம பார்த்துடலாம் என்ன தான் வெற்றி அடைஞ்சாலும் சரிங்க சிந்து மாகாணத்தினுடைய தோல்வி பலிஜிஸ்தானுடைய தோல்வி இந்த தெகரிக்க தோல்வி இது எல்லாமே என்னென்னா இந்த ஒரு சார்ட்டு பாருங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முன்னாடி வரைக்குமே பாகிஸ்தான் வந்து வெறும் ஒரு நூற்றி ஆறு நூற்றி எட்டு பக்கம் தாங்க இருந்தாங்க அவங்க டாலருக்கு ம இணையாக நான் சொல்கிறேன் நான் ஒரு டாலருக்கு நூற்றி எட்டு பக்கம்தான் இருந்தது இந்த இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் யார் ஆஷிப் முனீர் இப்போ இருக்கிறாரில் ஃபீல்டு மார்ஷல் தனக்குத்தானே பொந்தில் போய் ஒளிஞ்சிக்கிட்டு இன்றைக்கி பதவியை கொடுத்துக்கிட்டு பல பதக்கங்களை வாங்கி குத்திட்டு திரிகிறாரில்ல சாப்பிடும்போது கூட குளிக்கும்போது கூட ட்ரெஸ்ஸை கலட்டுறாரா என்னான்னு தெரியல சந்தேகமாக இருக்குது அவர் தான் அவர் இப்போ எவ்வளோ கொண்டு போய் நிறுத்திருக்கிறாங்கன்னா இரநூத்தி எண்பத்தி ஒரு ரூபா பக்கம் மூலமாக நிறுத்தியிருக்காங்க இவங்க பிரத்யோகமாக வந்ததுக்கப்புறம் அதுவும் இல்லாமல் இன்னொரு கடன்களோட பிரச்சனை என்னென்னா ஒட்டு மொத்தமாக இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுலேருந்து வரைக்கும் ஒன்று புள்ளி ஏழு பில்லியன் அளவுக்கு இப்போ ரீசெண்டாக ஒப்புதல் கொடுத்துருக்காங்க இப்போ அவங்க பெயில் அவுட் மட்டும் பார்த்தோன்னா மூணு பில்லியன் அளவுக்கு பெயில் அவுட் ஆகிருக்கு ஏன்னா இப்போ அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எழுவத்தி ஏழு பில்லியன் வந்து ரீபேமெண்ட் கொடுக்கணும் சீனாவுக்கும் சவுதி அரேபியா யூஏஐக்கு இவங்களுக்குலாம் கொடுக்கணும் இப்போ கடன் வாங்குறது பெருசாக இல்லை ரீபேமெண்ட் கொடுக்க போகிறாங்களா அப்போ தான் சீனாவுக்கு இருக்குது சீனா ஓடி ஓடி பயங்கரமாக உதவி செஞ்சிட்ருக்காங்க அப்போ தெரியவங்களுக்கு ரீபேமெண்ட் கொடுக்க போகிறாங்களா இல்லையான்றது இதில் போதாத குறைக்கு ட்ரம்ப்போட ரிலேட்டிவ்ஸ் வேறு எங்கள் கிரிப்டோ கரன்சியோட முதலீடு உறுதி பண்ணுவதற்காக இங்கே பாகிஸ்தானுக்கிட்ட பெரிய அளவுக்கு வர்றதும் போகிறதமாக இருக்கிறார் இந்த ஆப்ரேஷன் தொடங்குறதுக்கப்புறம் ஒரு தடவை வந்துட்டு போயிட்டார் இடையில நிறைய பத்திரிகைகளோடு எழுதியிருந்தாங்க ஒருவேளை ட்ரம்ப் அரசாங்கம் வந்து தனது பிஸ்னஸை வலுப்படுத்துவதற்காக தான் பாகிஸ்தான் ஒன்று நெருக்கமாக இருக்கிறதா அப்படின்ற இன்னொரு கேள்வியெல்லாம் நான் நிறைய அளவுக்கு கேட்டிருந்தேங்க அந்த கிரிப்டோ கரன்சி மீதி முதலீடு எல்லாமே வந்து குறிப்பாக இந்த நபர்கள் யாருங்க ஷபாக் ஷெரீப் அவர்கள் வந்ததுக்கப்புறம் அந்த நாணயத்தோட வீழ்ச்சி வந்து அப்படியே சபா நான் ஐயில் இதுவரை இல்லாத கடன்களை பெற்றிருக்காங்க இதுக்கப்புறம் இவங்களால் அதிகபட்சம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் தான் அவன் தாக்குப்பிடிக்க முடியும் அதுக்கு மேல எந்த பொய்யும் தாக்குப்பிடிக்க முடியாது எதுவும் தாக்க முடியாது எதுவும் பண்ண முடியாது அன்னைக்கு அவங்களுக்கு அவங்களே பட்டம் கொடுப்பாங்க பொருளாதார வல்லுநரே பொருளாதாரத்தில் சிறந்தவரே நம்ம நாட்டை சிறந்த அளவுக்கு கடனாளியாக்கிய வல்லவரே அப்படின்ற மாதிரிலாம் அன்னைக்கு அவங்க அவார்டு கொடுத்து பார்க்கலாம் என்னன்னு தெரியல இந்த இருபத்தி மூணாம் அப்ளிகேஷன்ல புகழ்றதுக்குன்னே ரெண்டு பேர் வச்சுப்பாங்கல்ல அதை மாதிரி சுத்தி ஜாலரா எத்தனை பேர் வச்சுருப்பாங்க தெரியல நம்ம இருந்து பார்க்கலாம் நம்ம சீனாவை மட்டும் பார்க்க முடியாது அமெரிக்காவை நம்ம பார்க்கணும் தொடர்ந்து பங்களாதேஷில் அவங்களுடைய வீரத்தை வந்து காட்டுறாங்க வீரம் அப்படின்னா அவங்களுடைய இராணுவத்தை வைத்து பங்களாதேஷனுடைய இராணுவத்துக்கு ட்ரைனிங் கொடுக்குறாங்க குறிப்பாக எந்த பகுதினா சிக்ஸ் பாசர் பீச் அப்படின்னு சொல்கிறாங்க ஆனால் என்ன போட்டிருக்காங்கன்னா நாங்கள் வந்து ஃபயர் கேம்ப்பு ஃபயர் ரெஸ்கியூ ட்ரைனிங் கொடுக்குறோன்றோம் உலகத்திலே ஃபயர் ரெஸ்கியூ ட்ரைனிங் வந்து கடல் ஓரத்தில் கொடுக்குற ஒரே ஆள் அவங்க தான் கடல் ஓரத்தில் தண்ணி வந்து ஏதாவது பற்றி எரிஞ்சிதுன்னா ஈஸியாக கடல் தண்ணி வச்சு அணைச்சிக்கலாமே அங்கே எதுக்கு நீங்கள் ட்ரைனிங் கொடுக்குறீங்க இல்லைண்ணா கேள்வி கரெக்ட்ங்களா இல்லையா நீங்கள் ஃபயர் சர்வீஸ் ட்ரைனிங் எங்கே கொடுக்கணும் நீங்கள் ஒரு மத்திய பகுதியில் திடீர்னு தீ பிடிச்சதுன்னா எங்கேருந்து தண்ணி கொண்டு வருவீங்க எப்படி சமாளிப்பீங்க எல்லாம் பண்ணலாம் ரைட்டு கடல் ஓரத்தில் போயிட்டு நாங்கள் ஃபயர் சர்வீஸ் ட்ரைனிங் கொடுத்தீங்க அப்படின்னா நாங்கள் ஏன்னா பாகிஸ்தான்காரங்களா நம்புறதுக்கு இல்லை நான் கேட்குறேன் நான் இல்லை பாகிஸ்தானுக்காரங்களா இல்லை வேறு ஆளுங்களா நம்ம எப்படி ஏற்பட்ட யூடியூபர் நம்ம சொல்லுங்கள் இதை நம்ப முடியுமா ஒரு சில சித்து வேலைகளை செய்ய தான் இருக்கிறாங்க பாகிஸ்தானுக்கும் சாரி சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் போட்டி யார் பங்களாதேஷ் மீது அதிக பாசத்தை செலுத்துறது அப்படின்றதுல போட்டியில் இவங்களும் அவங்களும் அடிச்சிக்கிறாங்க ஆனால் பாருங்க சீனா வந்து இவ்வளோ முட்டி மோதுறாங்கல்ல அவங்களுக்கே தெரியும் இந்தியாவோடு அரவணிச்சிட்டு போனோம் அப்படின்னா நம்ம பொருளாதாரம் ரெண்டு பேருமே வளரலாம் சூப்பராகவும் இருக்கும் சரி நம்மளால் அவ்வளோ சீக்கிரம் வீழ்த்த முடியுமா அப்படின்னா அது அவ்வளோ சீக்கிரம் பொருளாதாரத்தில் வீழ்த்த முடியாது சும்மா நம்ம கதை விட்டுக்கலாம் அவ்வளோதான் முடிந்தது சீனா அழிந்தது சீனான்னு நம்ம டாப்பிக் வேணால் போட்டுக்கலாம் யதார்த்தத்தின் உண்மை என்னவென்றால் நான் மனசை விட்டு சொல்கிறேன் வாய்ப்புகள் இல்லை ஏன்னா நம்மளுக்கும் அவங்களுக்கு ட்ரில்லியன் கணக்கில் வித்தியாசம் இருக்குது பொருளாதாரத்தில் அவ்வளோ சீக்கிரம் முடியாத அவங்க ஃபுல்லாக இருக்காங்க பட் ரெண்டு பேருமே அரவணைச்சு போயிட்டோம் அப்படின்னா அது ஈஸியாக போகலாம் அது இல்லாமல் நம்ம இன்னுமே அவங்கள அவங்கக்கிட்ட நிறைய இறக்குமதி வாங்கிட்டு தான் இருக்கிறோம் நம்மளுக்கும் அவங்களுக்கும் நூறு பில்லியன் அளவுக்கு வர்த்தக பற்றாக்குறை இருக்குது நமக்கும் சீனாவுக்கும் அதையெல்லாம் சரி கட்டணும் அப்படின்னா இதை நாளையோ நாளை மறுநோலாம் நடக்கிற மாதிரிலாம் இல்லை அஞ்சு வருஷம் பத்து வருஷம் இருபது வருஷம் மேபி முப்பது வருஷம் கூட ஆயிடும் அதாவது ஐஎம்எஃப் வந்து என்னதான் ப்ரிடிக்ஷன் போட்டிருந்தா கூட நம்ம வந்து சீனாவும் முந்துகிற மாதிரி போடல ஆனால் சீனா ஃபஸ்ட்டு போகும் இந்தியா செகண்ட் வரும் அமெரிக்கா வேணால் மூணாவது வரும் அப்படின் தான் வந்து போட்டிருக்காங்க அப்படி இருக்கிற சூழ்நிலையில் சீனாவே ஒன்று என்ன பண்ணலாம் நம்ம அரவணைச்சு போயிடலாம் தேவையில்லாமல் அமெரிக்கா ஏன் உள்ளே வரணுன்ற மாதிரி நினைக்கலாம் ஏன்னா அதை விட்டுட்டு இங்கே பாகிஸ்தானை வச்சுட்டு தூண்டி விட்டுக்கிட்டு இங்கே உள்ளே ஓடி வந்து இந்த மாதிரி சித்து வேலைகளை ஏன் ஏன் இப்படி பண்ணுறாங்க அப்படின்றது தெரியல அவங்களுக்கு யார் ஐடியா கொடுக்குறாங்கன்னு தெரியல ஏன்னா எப்பவுமே பக்கத்து நாடுகள் வந்து பங்காளிகளாக போயிட்டாங்கன்னா பிரச்சனையே இல்லை பக்கத்து நாடுகள் எதிரியாக போயிட்டாங்கன்னா வேறு ஒரு நாடுகள் உள்ளே அந்த சந்தர்ப்பத்தை வந்து பயன்படுத்துவாங்க பாகிஸ்தான் திரும்பி திரும்பி பாகிஸ்தானை எடுத்து பாருங்க சீனா இடத்துல அழகாக ப்ளே பண்ணியிருக்கலாம் பாகிஸ்தானை சமாதானப்படுத்தி வேறு விதமாக கொண்டு வந்திருக்கலாம் பட்டு இது பின்னாடி அவங்களுக்கு எதிராக முடியும் ஏன்னா தைவான் விவகாரத்தில் தொடர்ந்து இது மாதிரி விஷயங்கள் எடுக்கும் போது அது கண்டிப்பாக எதிராக முடியும் தான் நினைக்கிறேன் நான் பையனா இந்த வீடியோ நிறைவு பகுதியில் மூன்று விஷயத்தை பார்த்தலாம் இந்தியா வந்து பாகிஸ்தானோட இரண்டு டிப்ளமோட்டிக் நம்ப பாசனை வந்து வெளியேற்றிட்டாங்க இன்றைக்கி அதிரடியாக ஏன்னா ஒரு சில உழவு வேலைகள் பார்க்குறீங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க நான் இந்தோனேஷியா ரஃபேல் விமானத்தை வாங்கலன்னு சொல்லிட்டு ஒரு சில அறிவிப்புகள் வந்தது இல்லையா அது வந்து இல்லைங்க அது வந்து ஃபேக் அப்படின்னு சொல்லிட்டு இந்தோனேஷியா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க அப்படி ஒரு நாங்கள் சொல்லவே இல்லைன்ட்டு நம்ம அன்றைக்கே சொல்லியிருந்தோம் அது வந்து ஃபேக் செய்தியை எந்த அளவுக்கு முட்டு கொடுப்பாங்க நார்மலாக வெஸ்டர்ன் மீடியாக்கள் வந்து நம்பவே முட்டுக் கொடுப்பாங்கன்னு சொன்னோம் அது வந்து இன்றைக்கி அதிகாரப்பூர்வமாக வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க அதே போல் மத்திய அரசு என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு எண்பத்தையாயிரம் கோடி அளவுக்கு நூற்றி பன்னெண்டு குரூடு ஆயில் டேங்கரை வந்து இதுக்கப்புறம் பில்ட் பண்ண போகிறாங்களாம் ஏன் அப்படின்னா நம்ம தனியார் ஷிப்பையும் நம்பி இல்லாமல் முழுக்க முழுக்க ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்குள்ளார அறுபத்தொம்போது பர்சன்ட் நம்மளே அதை ஆர்டர் இந்தியாவுடைய அரசாங்கமே கொண்டு வர மாதிரியான திட்டத்தில் இருக்காங்களாம் பட் இது எந்தளவு சக்ஸஸுன்னு தெரில ஆனால் பெரிய அளவுக்கான முதலீடு பண்ண போகிறாங்கன்ற மாதிரி கேள்விப்பட்ட ஃபைனலாக ஒன்றே ஒன்று தான் காங்கிரஸ் கொஞ்சம் இந்த மாதிரி சமயத்தில் இந்த போர் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அமைதியாக இருந்தாங்கனாவே சால சிறந்தது ஏன்னா தேவையில்லாத வாய்கள் விடுறது வந்து டைலாக் விடுறது வந்து பெரிய அளவுக்கு கெட்ட பேர் ஏற்படுத்தும் ஏற்கனவே பிஜேபி சார்ந்த ஒரு எம்பி என்ன பண்ணிட்டார் அவங்க மகளையே வைத்து அவங்களையே அடிக்க வச்சோன்னு ஒரு வார்த்தை வந்து தேவையில்லாமல் சொல்லிட்டார் ஆப்ரேஷன் சிந்து தொடர்பாக கர்னல் சோபியா குரேஷி அவர்களை இப்படி ஒரு வார்த்தை சொன்னதுனால அப்புறம் உச்சநீதிமன்றமே தலையிட்டு அவர் மன்னிப்பெல்லாம் கேட்டு பெரிய அளவுக்கு விவகாரம் ஸோ இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அரசியல்வாதிகளை அடக்கி வாய்ச்சாங்கன்னா நல்லா தான் இருக்கும் இன்றைக்கி ஏன் என்ன சொல்லியிருக்கிறாரு பாருங்கள் இவர் வந்து விஜய் வடேகர் நாக்பூரோட காங்கிரஸ் தலைவர் இவர் என்ன சொல்கிறாரு பாருங்கள் சீனா மீடான ஐயாயிரம் ட்ரோனு நம்ம இந்தியா மீது ஏவுனாங்க அந்த ட்ரோனோட காஸ்ட் வந்து ப தான் ஆனால் நம்ம அதை டெஸ்ட்ராய் பண்ணுவதற்காக பதினஞ்சு லட்சம் செலவு பண்ணியிருக்கோம் அப்போ அவங்க பதினஞ்சாயிரத்தை அனுப்பி நம்ம பதினஞ்சு லட்சம் செலவு பண்ணுறதா அவங்களோட டெக்னிக் அது இல்லாமல் நம்ம மூணுலேருந்து நாலு ரஃபேல் விமானங்களை சுட்டு வீழ்த்திருக்கிறாங்க இதுக்கெல்லாம் எங்களுக்கு இந்திய அரசாங்கத்திடம் பதில்கள் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க அதாவது சீனானுடைய டெக்னிக்கில் சீனாவோட வலையில் நம்ம வீழ்ந்துட்டோம் அவங்க ட்ரோன்கள் அனுப்புனது வெறும் பதினஞ்சாயிரம் நம்ம வந்து பதினஞ்சு லட்சம் வந்து இடைமறித்து தாக்கல் நடத்துறதுக்கு செலவு செஞ்சுருக்கிறோம் மூணு நாலு ரஃபேல் விமானங்களை சுட்டு வீழ்த்திறான்னு யாரை ப்ரைஸ் பண்ணுறாரு யார் இந்த இடத்துல போர்ட்ரேட் பண்றாரு இது அதாவது ஒரு சில விஷயங்கள் விவகாரங்கள் கொஞ்சம் பொறுமையா இருப்பதே சால சிறந்தது இந்த மாதிரி நம்ம மத்திய அரசு பிடிக்கலன்றதுக்காக இந்த மாதிரியான கருத்தை தொடர்ந்து வெளியிடுவது என்பது அதை சாமானிய மக்களையும் வந்து ஒரு சில கேள்விகளை இந்த இடத்துல கேட்க வைக்கும் யாரை நீங்க சந்தேகப்படுறீங்க எதற்காக இப்படி சந்தேகப்படுறீங்கன்ற ஒரு விளைவுகள் வரும் கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறது நல்லது ஏன்னா ஒரு காங்கிரஸோட தலைவர் பொறுப்பில் இருக்கிறவர் இந்த மாதிரியான பதில்கள் வரும்போது பெரிய எதிர்வினைகளை சந்திப்பார் நான் நினைக்கிறேன் நான் இந்த ஒரு ஆன்சருக்காக உண்மையாக இல்லையான்றது இராணுவம் அனௌன்ஸ் பண்ணுறது நம்மணும் உலகத்தில் எந்த நாடுமே வந்து இந்த அளவுக்கு ராணுவத்துக்குள்ளே போயிட்டு அரசியல் கொஞ்சம் அவ்வளோ சீக்கிரம் இன்டர்ஃபேர் ஆக மாட்டாங்க ஏன்னா அது ராணுவம் வந்து பாதுகாப்பு சம்மந்தப்பட்ட விவகாரம் ஒரு சில விவகாரங்கள்லாம் அரசியலுக்காக பண்ணுவாங்க பட் இந்த அளவுக்கு டெப்தாக இறங்கி எங்கள் தலைவர் கூட்டும் போய்ட்டு ரஃபேல் இருக்கிற விமானத்தெல்லாம் காட்டுங்க அப்போ தான் நாங்கள் நம்புவோன்ற அளவுக்குலாம் வந்து ராணுவம் யாரையுமே அவ்வளோ சீக்கிரம் நம்ப மாட்டாங்க என்ன தலைவருமே ஒவ்வொரு இருப்பிடத்தையும் கொண்டு போய் கொண்டு போய் லொக்கேஷனோட உங்கள்கிட்ட காட்டுவாங்கன்னு எப்படி நீங்கள் நம்புகிறீங்க ராணுவம் ராணுவம் வந்து இது மாதிரி எத்தனை இடத்துல ரஃபேல் இருக்குதுன்னு சொல்லிட்டு நாளைக்கு ஒவ்வொரு லொக்கேஷனோட காட்டணும்னு நினைக்கிறாங்களா அந்த லொக்கேஷனோட இருப்பிடங்கள் தெரியணும்னு நினைக்கிறாங்களா அதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் ராணுவம் எந்த வகையிலும் வந்து காட்டவும் மாட்டாங்க யாரோ ஒருத்தர் கேள்வி கேட்பதற்காக நம்ம லொக்கேஷனோட ஃபோட்டோ போட்டு அனுப்பணும்னு அவசியமும் கிடையாது அதுக்கான அதிகாரமும் கொடுக்கவும் கிடையாது அதனால் தேவையில்லாத கேள்விகளை கேட்டு இந்திய ராணுவத்தை அசிங்கப்படுத்துகிற மாதிரி எனக்கு தோணுது இது கொஞ்சம் அவாய்ட் பண்ணுவது நல்லதுன்னு நான் ஏன் சார்பாக சொல்கிறேன் நான் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ரவிக்குமார் சோமுச்சல் நன்றி வணக்கம்